சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். பாகிஸ்தானை மற்றும் தற்போதைய வங்கதேசத்தை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்த பொழுதே இந்தியாவில் வக்பு வாரியத்தை ரத்து செய்திருக்க வேண்டும். குறள்: சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. விளக்க உரை: முதலில் தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுநிலைமை போற்றுவது செங்கோல் அரசுக்கு அழகாகும். பாரத அரசின் மற்றும் இந்துக்களின் அசையா சொத்துக்களை வக்பு வாரியம் எடுத்துக் கொள்ளலாமாம். ஆனால் வக்பு வாரியத்திடம் இருக்கும் பாரத அரசின் மற்றும் இந்துக்களின் அசையா சொத்துக்களை இந்திய அரசு மற்றும் இந்துக்கள் எடுத்துக் கொள்ளக்கூடாதாம். இஸ்லாமிய சுல்தான்களால், நவாப்களால் அபகரிக்கப்பட்ட பாரத நாட்டின் மற்றும் இந்து மக்களின் அசையா சொத்துக்களே தற்போது வக்பு வாரியத்திடம் பதிவு செய்யப்படாத அசையா சொத்துக்களாக இருக்கலாம். எடுத்துக்காட்டாக, சிக்கந்தர் பள்ளிவாசல் உள்ள ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்பது போல், பள்ளிவாசல் உள்ள திருச்செந்துறை கிராமம், தீவட்டிப்பட்டி கிராமம், காட்டுக்கொல்லை கிராமம் எக்ஸட்ரா வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்பது போல். பாகிஸ்தானை மற்றும் தற்போதைய வங்கதேசத்தை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்த பொழுதே இந்தியாவில் வக்பு வாரியத்தை ரத்து செய்திருக்க வேண்டும். சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை செங்கோல் அரசுக்கு அழகாகும். ஸ்ரீ கந்தர்மலை, திருச்செந்துறை கிராமம், தீவட்டிப்பட்டி கிராமம், காட்டுக்கொல்லை கிராமம், ஒன் எக்ஸட்ரா எக்ஸட்ரா கேள்விக்குறி கேள்விக்குறி கேள்விக்குறி. சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர், ஒருங்கிணைவீர். நன்றி, வணக்கம்.